குருவின் விநயம். சிஷ்யன் மட்டுமின்றி குருவும் வினயம் உள்ளவராகத்தான் இருப்பார் என்று பிரச்சனோபனிஷத்தில் வருகின்றது. எனக்கு தெரிந்ததை முழுக்கச் சொல்லுகின்றேன் என்று ரிஷி அதில் சொல்லுகிறார். இப்படி சொன்னது அவருடைய அணுத்தத்துவத்தை காட்டுகிறது என்று ஆச்சாரியார் பாஷ்யம் செய்திருக்கிறார். உத்ததி என்றால் கர்வம், அணுத்ததி என்றால் கர்வம் இல்லாத குணம், அதாவது வினயம். அப்படி இருப்பதே அணுத்தத்துவம். இங்கே ஆச்சாரியார் பின்னாடி அந்த 6 பேர்கள் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவர் சரியாக பதில்களை சொல்லி அவர்களுக்கு தெளிவு தருவதிலிருந்து அவர் ஆத்மாஸ்திரம் நன்றாகவே தெரிந்தவர் என்று ஆகிறது. ஞானக்குறைவினாலோ விஷயத்தை பற்றி அவருக்கு சம்சயம் இருந்ததாலோ அப்படி சொல்லுவதல்ல, அணுதத்தையினால்தான் அப்படி சொல்லி இருக்கிறார். சிஷ்யன் என்று ஒருத்தர் இவருக்கு விஷயம் தெரியும் என்ற நம்பிக்கையின் மேல் வந்து கேட்கின்றான் என்கின்ற போது குருஸ்தானத்தில் இருப்பவர் அவனிடமே தெரிந்தால் சொல்லுகிறேன் என்று சொல்ல வேண்டுமானால் அதற்கு எவ்வளவு சத்தியசீலமும் அதைவிட வினயமும் இருக்க வேண்டும். குருவிடம் சிஷ்யனுக்கு வினயம் இருப்பதற்கு மறுபக்கமாக இப்படி ஒரு அபூர்வமான வினயத்தை குருவே சிஷ்யன் விஷயமாக காட்டுவதே எந்த குருவும் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்பதற்காகவே உபனிஷத் காட்டியிருக்கிறது. தைத்தியோபனிஷத் ரிஷி, அதாவது அந்த குரு, நிறைய பிரம்மச்சாரிகள் தன்னிடம் வந்து சிஷ்யர்களாக சேர வேண்டும் என்று தவித்து கொண்டு பிரார்த்திக்கின்றார். அதை பார்க்கும் பொழுது ஒரு பையனுடைய வாழ்க்கைக்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு அவனை வீட்டோடு வைத்து கொண்டு ரட்சிக்கும் கட்சமான பொறுப்பை எத்தனை இஷ்டத்தோடு அந்த கால குருமார்கள் வரவேற்றார்கள் என்பது தெரிகின்றது. சரிந்து ஆழமாக போய் முடிகின்ற ஒரு பள்ளத்தை நோக்கி எப்படி தண்ணீர் ஓடி வந்து ஒன்று சேருமோ, மாதங்கள் எப்படி ஒன்று சேர்ந்து வருடம் ஆகின்றதோ, அதுபோல் சிஷ்யர்கள் தன்னிடம் ஒன்று கூட வேண்டும் என்று ரொம்பவும் அழகாக அந்த ரிஷி சொல்லுகிறார். குரு கிடைக்கணுமே கிடைக்கணுமே என்று சிஷ்யர்கள் இருப்பதற்கு குறைச்சல் இல்லாமல் சிஷ்யன் கிடைக்க வேண்டும் என்று குருவுக்கும் இருந்த ஹிருதய தாபம் இங்கு தெரிகின்றது. அழகான ஆழமான உபமானம் என்னவென்றால், ஜலம் சேராவிட்டால் பள்ளம் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் பாழும் கிணறு என்றே சொல்லப்படும். அப்படி சிஷ்யர்களை பெறாத ஒரு வித்வானுடைய வித்வான் என்று உசந்த ஸ்தானத்தில் சொல்லுகின்றேன். அதாவது ஆத்மசாஸ்திரம் உட்பட எந்த வித்தியையும் தேர்ந்தவராயுள்ள ஒருவருடைய வாழ்வே பாழ்தான் என்கின்ற அபிப்பிராயம் இங்கு வருகின்றது. வெறும் பள்ளம் ஆபத்துக்கும் ஏதுவாகின்றது, உயிரையும் வாங்கிவிடக்கூடியது. அதுவே நீரால் நிரம்பினால் பல பேருக்கும் பரோபகாரம். தன் வாழ்க்கை பாழாகி விடாமல் அதை சமூகத்துக்கு பரம பிரயோஜனமாக்குவதே.